ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி சண்டே. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பெயிண்டிங் வேலை நடந்தது. ரொம்ப நாளாக வந்து நாங்கள் டோரில் ஒரு கேர்ள் படம் வரைஞ்சி அது வந்து கதவு திறக்கிற மாதிரி வச்சுருந்தோம். அது வந்து நாங்கள் வந்து வார்னிஷ் கூட பண்ணலை. எப்போயாவது கொஞ்சம் கொஞ்சம் கையில் காசு கிடைக்கிறப்போ அதை நல்லா பெயிண்டிங் பண்ணணும்னு ஆசை. சரி, வர்ற செவ்வாய் எங்களுக்கு பொங்கல் இல்லையா, சரி இன்றைக்கி எப்படியா நம்ம பெயிண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள கூப்பிட்டு பெயிண்ட் பண்ண சொன்னோம். அவங்க பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த வா இது மட்டி பெயிண்ட் மட்டும் அடித்து கொஞ்சம் நல்லா உணரட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது ஒன் ஹவர் கழித்து இந்த மட்டி பெயிண்ட் அடித்து ஒன் ஹவர் கழித்து தான் கலர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு கதவுல மட்டி பெயின் ம மட்டி பெயிண்ட் மட்டும் அடித்து வச்சுருந்தாங்க. அப்போயெல்லாம் நான் வந்து ஒரு சின்ன வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பெயிண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. வெளியில் அந்த க இது மட்டும் கொஞ்சம் ப்ளூ கலரு, அப்புறம் கொஞ்சம் அந்த உடம்புக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு என்ன சொல்லுவாங்க, நம்ம தோல் கலர் மாதிரி ஒரு சாண்டல் கலர் மாதிரி கொடுத்தாங்க. அப்போ கொஞ்சம் நான் வீடியோ எடுத்தேன். இதை நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே இதை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். நல்லா சூப்பராக நல்லா பெயிண்ட் பண்ணாங்க. கடைசி உங்களுக்கு ஃபினிஷிங் ஒர்க்கு வ முடிய பாருங்கள். நல்லா வந்து வீடியோ இந்த படம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புடவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரு, நல்லா டார்க் பிங்க் கலர் கொடுத்தாங்க. அப்போ கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். முதல்ல பார்த்ததுக்கு இப்போ பார்த்ததுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு தெரியும். அந்த மட்டி பெயிண்ட் அடித்ததோட இப்போ உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுதா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலர் பெயிண்ட் அடித்து கொஞ்சம் அதோட புடவை அந்த புடவைக்கெல்லாம் நல்லா அடித்தாங்க. பார்க்க ஓரளவு, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு நூற்றுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பார்க்க ரொம்ப நல்லா யூனிக்காக அழகாக தெரிஞ்சிச்சு. இந்த இந்த இதுக்கு பெயிண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு செவன் இயர்ஸாக நாங்கள் வந்து அடிக்காமலே போட்டிருந்தோம். அன்றைக்கே அடிச்சிருந்தோன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் பைசாவும் கம்மியாக இருந்திருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதை திருப்பி நம்ம எடுத்து செய்கிறதுனால கொஞ்சம் பைசாவும் கூட கொஞ்சம் வேலைப்பாடுகளும் ஜாஸ்தி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எப்படா ஃபுல்லாக அடித்து முடிப்பாங்க, கடைசி லுக் எப்படி தான் தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எல்லாமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். பரவாயில்ல, பெயிண்ட் பண்ணவங்க நல்லா சூப்பராக நல்லா அழகாக பெயிண்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு மூணு ஃபோட்டோ காமிச்சோம். அதாவது பிங்க் கலர் சேரீ, அப்புறம் வந்து க்ரீன் கலர் சேரீ, அப்புறம் ஸ்கை ப்ளூ கலர் சேரீ. அவங்க வந்து சொல்லிட்டாங்க பிங்க் கலர் சேரீ தான் நல்லா சூட்டபுளாக இருக்கும், அதனால் பிங்க் கலரே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்களும் ஓகே சொல்லி சொல்லிட்டோம். அந்த மாதிரி தான் இதுக்கு வந்து பிங்க் கலரும் ஒரு ப்ளூ கலர் ப்ளவுஸ் போட்ட மாதிரி மாணிக்க அந்த மாதிரி பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சைடில் இருக்கிற அந்த ஃப்ளோருக்கெல்லாம் க்ரீனும் கோல்டு கலர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா கொஞ்சம் செங்காமட்டி கலர்னு சொல்ல முடியாது, அரக்கு கலர்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி கலரில் ஒரு டைல்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. பார்க்க நல்லாவே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் பக்கத்தில் இருந்த அந்த ஃப்ளவர் தொட்டி இதுகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு என்ன ஒரே இன்ட்ரெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸில் எப்போது அந்த கண் அந்த லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு ஃபேஸ் எப்போ நல்லா தெரியும் அப்படிங்கிறத ரொம்ப நாங்கள் ஆவலோடு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். கடைசியாக ஒரு லுக் கொடுத்துட்டாங்க. கண்ணுக்கு நல்லா கொடுத்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம காலில் போட்டுக்கிற கொலுசுக்கெல்லாம் ஒரு கோல்டன் கலர் கொடுத்து கழுத்தில் ஒரு ரெண்டு செயின்லாம் போட்டு நல்லா ஜிமிக்கியெல்லாம் போட்டு ஃபினிஷிங் ஒர்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போயே பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் முழுமையாக வந்து படம் வந்து கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த பேக்ரவுண்டு பின்னாடி ப்ரௌன் கலர் கொடுத்துருந்தாங்களே, அந்த சுற்றி அந்த ப்ரோ ப்ரௌன் கலர் கொடுத்துருக்காங்களே, அது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கு இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சோம். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு டார்க் ப்ளூவும் பூரா ஒரு வெயிட் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு டார்க் ப்ளூவும் ஒரு ஸ்கை ப்ளூவும் வந்து கடைசியாக கொடுத்து ஃபினிஷிங் பண்ணாங்க. கடைசி இந்த இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம், ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, காஞ்சதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் தான் பெயிண்ட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையுமே வந்து கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா இதான் பாருங்கள் ஃபினிஷிங் லுக்கு. இதோட முடிச்சிட்டாங்க. எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். இது வந்து எங்களோட ரொம்ப நாள் நீண்ட ஆசை. இப்போ தான் இந்த ஆசை வந்து எங்களுக்கு நிறைவேறி இருக்குது. இந்த ஒர்க் எப்படி நல்லா இருக்கா அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. என்ன ஆனால் இந்த இன்னும் கொஞ்சம் வந்து எனக்கு வந்து காலைல நெயில் பாலிஷ்லாம் வச்சுருக்கலாம்னு நினச்சி, சரி பரவாயில்ல ஓகே அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டோம். ஓகே.